This video sponsored by S B O Digital Marketing. Hi friends, உங்களால் Instagram, Facebookல கொஞ்சம் ஈஸியாக உங்களால் ஒர்க் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களால் ஒரு நல்ல வருமானத்தை ஏர்ன் பண்ண முடியும். ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் அன்பின் தமிழ் வணக்கம். இன்றைய காணொளியில் தமிழ் அடிப்படை இலக்கணத்தில் மூவகை மொழிகள் குறித்து நாம் காண இருக்கிறோம். முதலில் மொழி என்பது சொல் என பொருள்படும். மொழி என்பதற்கு மொழிதல், சொல்லுதல், கூறுதல், வார்த்தை, கிளவி என்று பல அர்த்தங்கள் இருக்கிறது. இந்த மொழி, இந்த சொல் அடிப்படையில் மூன்று வகையாக தமிழ் இலக்கண உரையாசிரியர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒன்று தனிமொழி, இரண்டு தொடர்மொழி, மூன்று பொதுமொழி. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என்று மூவகையாக இருக்கிறது. முதலில் தனிமொழி. மொழி என்றால் சொல், தனி என்றால் தனித்து. ஒரு சொல், ஒரு வார்த்தை தனித்து தனியாக நின்று தன் பொருளை மட்டும் உணர்த்துவது தனிமொழி எனப்படும். ஒரு சொல், ஒரு வார்த்தை தனித்து தனியாக நின்று தன் பொருளை உணர்த்தினால், தன் தன்னுடைய பொருளை மட்டும் உணர்த்தினால் அதற்கு தனிமொழி என்று பெயர். உதாரணமாக நாம் இங்கு கடல், வானம், மலை இந்த மூன்று சொற்களை காண்போம். இந்த மூன்று சொற்களும் தன்னுடைய பொருளை தனித்து நின்று தன் பொருளை மட்டுமே உணர்த்துகிறது. அதனால் தனிமொழி. அடுத்து தொடர்மொழி, தொடர்ந்து வந்து பொருள் தருவது. எப்படி? இரண்டு அல்லது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள், இரண்டுக்கு மேற்பட்ட சொற்கள் இணைந்து நின்று பொருள் தருவது தொடர்மொழி எனப்படும். தொடர்மொழி சொல்லில் அந்த தொடரில் இரண்டு சொற்கள் குறைந்தபட்சம் இருக்கும். உதாரணம், அழகு வந்தான், புத்தகம் எடு. இந்த இரண்டு உதாரணத்திலும் குறைந்தபட்சம் இரண்டு சொற்கள் இருக்கிறது. தொடர்ந்து நின்று தன்னுடைய பொருளை தருகிறது. அடுத்ததாக பொதுமொழி. தனித்து நின்று பொருள் தந்தால் தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் பிரிந்து நின்று வேறு பொருளையும் தருவது பொதுமொழி எனப்படும்.
தனித்து நின்று ஒரு சொல் தனியாக நின்று ஒரு பொருளையும், அதே சொல் பிரிந்து நின்று வேறு ஒரு பொருளையும் தந்தால் அதற்கு பொதுமொழி என்று பெயர். உதாரணம் அந்தமான். அந்தமான் என்ற சொல் தனித்து நின்று ஒரு தீவை அல்லது ஒரு ஒரு சிறிய நாட்டை குறிக்கிறது. அதே அந்தமான் பிரிந்து நின்று அந்த மான் என்று பிரிந்து நின்று அங்கே நிற்கும் மான் என்ற வேறு பொருளை தருகிறது. அதனால் இது பொதுமொழி.